வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் வைகாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை ஈவினிங்லேருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது. பட் நம்ம வந்துட்டு இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த பஞ்சமியை வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தான் செலிப்ரேட் பண்ணோம். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த ருண ரோகம் சத்ரு இது எல்லாத்தையுமே வந்து தூள் தூளாக்கக்கூடிய ஒரு பஞ்சமியாக இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமியும் வர நன்னு சத்ரு சம்ஹார ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. ஸோ சித்தர்கள் அருளிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை பிரயோகம் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய எதிரிகள்னுங்கிறது வந்துட்டு எல்லாருமே நினைக்கிற மாதிரி ஒரு மனிதனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எதிர்ப்புங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அந்த தடைகள் உருவாக்கும். அந்த தடைகளை வந்துட்டு இந்த அப்டக்கல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு இந்த சத்ரு சம்ஹார வழிபாடு செய்ய போகிறோம். முக்கியமாக வந்து மனிதர்கள்ங்கிற அசம்ஷனே வேணாம். மேபி கிரகங்கள் மூலமாக நமக்கு ஒரு 6-8 தசை நடந்தாலும் நெகட்டிவ் நடக்கும். ராகு தசை டயத்தில் பிளாக் மேஜிக் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஸோ இது மாதிரி கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச எதிரியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த குங்குமம் வச்சு பண்ணக்கூடிய இந்த பிரயோகத்தில் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ரிசல்ட் வரும். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஸ்லோகம். என்னென்னா இதை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ என்னைக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி வருதோ அப்போ நீங்கள் பண்ணிக்க முடியும். மற்ற நாளில் இது வந்து வேலை செய்யாது. ஸோ திங்கக்கிழமை பஞ்சமி யாரும் செலிப்ரேட் பண்ணாதீங்க. செவ்வாய்க்கிழமையில் ஆஃப்டர்நூன் 1 o'clock மேலே நீங்கள் வந்து சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே எப்போனாலும் பண்ணிக்கலாம். ஸோ 1 மணிக்கு மேலே நல்லா அந்த வெயில் நேரத்தில் வந்து உச்சி நேரம்னு சொல்லுவாங்க, அந்த டயத்தில் தான் இதை பண்ணணும். இந்த ஸ்லோகம் வந்துட்டு சித்தர்கள் அறிய ஒரு ரகசியமான ஒரு ஸ்லோகம். ஸ்லோகம் வந்துட்டு எப்படி, ஏன்னா 108 முறை நீங்கள் இதை பிரயோகம் பண்ணணும். அந்த 108 முறை இந்த ஸ்லோகம் சொல்கிறதுக்காக நான் தனியாக வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்லோகம் வந்து என்ன ஸ்லோகம் எப்படி சொல்லணுன்ட்டு லிரிக்ஸோடு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை விளக்கில் ஆவாகனம் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வாராகியோடைய ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, எப்படினாலும் பண்ணலாம். இதை வந்துட்டு கோவிலுக்கு போய் செய்யக்கூடாது, உங்கள் வீட்டில் தான் செய்யணும். ஏன்னா நம்மளோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை இல்லை ஒரு பிளாக் மேஜிக்கே இருந்தால் கூட இது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த வாராகி அந்த உப்பு மஞ்சள் வாராகியை வந்துட்டு என்றைக்கு எடுக்கணும்னு எல்லாருக்கும் நான் வந்து பௌர்ணமிக்கு எடுக்க சொல்லியிருந்தேன். பட் கத்திரி இருந்ததால் அதை பண்ணாதீங்க. இன்றைக்கி தான் கத்திரி வந்து முடியறது. ஸோ தசமி நன்னு அதை எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும், பூஜை வந்து தேவையில்லை. பௌர்ணமியோட பூஜை க்ளோஸ்டு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பூஜை பண்ண அவசியம் இல்லை. அதை எப்படி என்றைக்கு எடுக்கணுங்கிறத வீடியோ வந்து தசமி நன்னு தான் பண்ணணும். வீடியோ உங்களுக்கு வந்துடும், சரிங்களா?
ரைட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பரிகாரத்துக்கு என்ன வேணும் அப்படின்னா, நல்ல குங்குமம் வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு பெரிய பேக்கெட்டாக குங்குமம் நம்ம வீட்டில் ஒரு 10 ருபீஸ்க்கெலாம் கிடைக்கும். டார்க் குங்குமம், இந்த மெரூன் குங்குமம் கிடையாது, ரத்த கலர், சிகப்பு கலர் குங்குமம் அப்படி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த குங்குமத்தை தான் நம்ம பிரயோகம் பண்ண போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்ரு சம்ஹார ஸ்லோகம், அந்த வாராகியோட ஒரு ஒரு ஸ்லோகம் இருக்குது. ஸோ அந்த ஸ்லோகத்தை வந்துட்டு 108 முறை பண்ணணும். எப்படின்னா வாராகிக்கு இந்த டார்க்கு குங்குமம் வச்சு தான் அர்ச்சனை பண்ணணும். தனியாக இதை வந்துட்டு வெத்தலையிலலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இது நம்ம நெத்திக்கு இடமாட்டோம். இதை வந்து பரிகாரமாக செய்ய போகிறதால ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க, பவுல் ஒரு கிண்ணம் வச்சுக்கிட்டு அந்த கிண்ணத்தில் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி 108 முறை ஃபஸ்ட்டு போட்டுடுங்க. 108 முறை போட்டு முடித்த பிறகு அந்த குங்குமத்தை எடுத்து ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். அந்த ஸ்லோகம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் 108 முறை சொல்லிவிட்டு வாராகிக்கிட்ட வேண்டிக்கோங்க. அம்மா, எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து சம்ஹாரம் பண்ணி நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மானசீகமாக வழிபாடு செஞ்சுட்டு, பட் என்னென்னா இந்த பரிகாரம் பண்ணும்போது தயவு செய்து யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க, எனக்கு இவங்க தான் எதிரி, அந்த எதிரி அழிச்சிடுன்னு மட்டும் தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. அந்த அந்த பர்சனையோ மனசில் வச்சுக்கிட்டுலாம் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு மாமியார் வில்லியாக இருக்காங்க, ஸோ மாமியாரை இது பண்ணிடணும் அப்படின்வீங்க. மருமக எனக்கு ஆப்போனண்ட்டாக இருக்காங்க, ஸோ மருமக அழிஞ்சு போய், அப்படிலாம் வேணாம். இது வந்துட்டு ஜென்ரல் அம்மா கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு நிஜமாகவே யார் எதிரி, யாருனால அந்த தடை வருதோ அதை அம்மா பார்த்துப்பாங்க. ஸோ தயவு செய்து பர்சனை மென்ஷன் பண்ணக்கூடாது. சிம்பிளாக யார் எதிரியாக இருக்காங்களோ, இல்லை மேபி அது கிரகங்களோ இல்லை பிளாக் மேஜிக்கோ, எந்த எதிர்ப்பு இருந்தாலும் எல்லாத்தையும் நீ வந்து எனக்கு அடக்கி கொடுத்துரு. ஒரே ஒரு வார்த்தையில் இந்த வந்து அம்மா கிட்ட ப்ரேயரை வைக்கணும். ஸோ மைண்டில் கூட அந்த பர்சனை ஏற்றாதீங்க. ஏன்னா ரொம்ப பெரிய நெகட்டிவை அதாவது அவங்களுக்கு கொடுத்துரும், அதோட இம்பேக்ட் நமக்கு கர்மா வந்துடும். சரியா? ஸோ அதனால் வேண்டாம். ஒன்றே ஒன்று, எதிரிகள் கிட்டேருந்து நமக்கு பாதுகாப்பு கிடச்சிட்டா போதும். ஸோ அதுக்காக தான் இந்த பரிகாரம். சரியா? அழியறதுக்காக கிடையாது. சம்ஹாரம் இன் சென்ஸு என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக, என்னோடய சந்தோஷத்தை குறைக்கிறதுக்காக, என்னோடய எதிரி ஏதாவது எனக்கு நெகட்டிவாக பண்ணாலோ இல்லை எனக்கு ஆப்போனண்ட்டாக அவங்க ஏதாவது ஒர்க் பண்ணால் கூட அது வந்து நமக்கு நடக்காது. ஸோ இது வந்து ப்ரொடக்ஷனுக்காக பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். Okay, right. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 108 முறை சொன்ன அந்த குங்குமத்தை வந்துட்டு 9 எலுமிச்சம் பழம் வாங்கணும். ஸோ அந்த 9 எலுமிச்சம் பழத்தை வந்துட்டு ஒவ்வொரு எலுமிச்சம் பழத்தையும் 8 முறை 8 துண்டாக கட் பண்ணணும். ஒவ்வொரு எலுமிச்சம் பழமும் 8. ஸோ 8 துண்டு கட் பண்ணிவிட்டு அதில் இந்த குங்குமத்தை, ஸோ அதனால தான் சொன்னேன் குங்குமம் கொஞ்சம் நல்லா 2-3 பேக்கெட் கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு 9 எலுமிச்சம் பழத்தை அதில் போடணும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அளவு தெரியும், பார்த்துக்குங்க. ஸோ வந்துட்டு அதுக்குள்ளே அந்த எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக எலுமிச்சம்பழத்தை 8 துண்டு கட் பண்ணிவிட்டு குங்குமத்தை அதுக்குள்ளே போட்டுருங்க. ஸோ அப்படியே வரிசையாக 9 இது பண்ணிவிட்டு உங்கள் கையால் அறுக்கணும். யார் இந்த ஸ்லோகம் சொல்லி பரிகாரம் பண்ணுறீங்களோ அவங்க கையால் அறுக்கணும். இப்போ சப்போஸ் வந்துட்டு இல்லை மேடம் எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிளாக் மேஜிக்கில் அஃபெக்ட் ஆனால் ஹோல் குடும்பமே வந்துட்டு அஃபெக்ட் ஆகும். ஸோ ஹோல் குடும்பமே வந்து நாங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கோம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த 9 எலுமிச்சம்பழத்தை ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணி கூட கட் பண்ணலாம். பட் அர்ச்சனை ஒருத்தர் தான் செய்யணும்.
இந்த கட் பண்ணுற பரிகாரம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே செய்யலாம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் 3, ஒருத்தவங்க 2, அது மாதிரி கட் பண்ணிவிட்டு அவங்கவுங்க கையால், யார் கட் பண்ணுறீங்களோ அவங்க கையால் அந்த குங்குமத்தை அது உள்ளே போட்டுட்டு அம்மா கிட்ட வந்துட்டு ஒரு 1 டே வச்சிடணும். அப்படியே இருக்கணும் வாராகி கிட்ட. நெக்ஸ்ட் டே வந்துட்டு வெட்னஸ்டே மார்னிங் வந்து அது நீங்கள் வந்துட்டு தெருவில் முச்சந்தியில் போடுறதோ இல்லை டஸ்ட்பினில் போட்டு கூட போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னென்னா 1 டே வந்து வாராகி முன்னாடி இருக்கணும். ஸோ இதுதான் அந்த பரிகாரம். ரொம்ப பெரிய ஒரு ரிசல்ட் தரும். இதுக்கு வந்து நார்மலாக சில பரிகாரங்களுக்குலாம் வந்து இதுதான் நெய்வேத்தியம்னு இல்லை. ஸோ அதனால தான் நெய்வேத்தியம் மென்ஷன் பண்ணுறதில்ல. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் வைங்க. ஸோ நார்மலாக பஞ்சமி வழிபாட்டில் மட்டும் அந்த பஞ்சமி பானகம் மிஸ் பண்ணாதீங்க. மற்றபடி எதுவும் தேவையில்லை. என்ன பிரசாதம்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரே விஷயம்.